நம்ம அண்ணன் இருந்துட்டு இப்போ ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நடக்கிற விஷயம் எல்லாமே நம்ம மாமாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே கனவு கண்டாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க சின்ன தாங்க இங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து மறுபடியும் நான் போயிட்டு அந்த இவங்க கிட்ட வந்து கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிறாங்க. அதாவது சண்முகம் இருந்துட்டு டைரெக்டாக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனர் கிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இல்லை மாமா வேணாம் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பேசாம வேலையை விட்டுறலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இடத்துல நம்ம கார்த்திகிட்டையும் வந்து சொல்றாங்க. அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணமே சரி செய்யறாங்க. இல்லை அந்த ஒரு வேலை வந்து இப்போ வேலைக்கு கண்டிப்பாக வந்து போய் தான் ஆகணும், வேற வழி கிடையாது, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் வராது, சீக்கிரமா இது எல்லாத்தையுமே சால்வ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கும் தெரியல. அது மட்டும் இல்லாமல் செல்லக்கிளிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சதுனால கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா செல்லக்கிளி எதனா வந்து உண்மையா சொன்னாரு அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.